மன்றத்தில் முழங்க ஒரு வாய்ப்பளிக்க வேண்டும். ஆகையால் நீங்கள் வெற்றியை பெற வெற்றி பெற வைக்க நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம். மைக்கு சின்னத்திலே வாக்களிப்பீர். நாம் தமிழர் கட்சி வெல்ல வைப்பீர். இதே உங்களிடத்தில் நாம் தமிழர் கட்சியின் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் எங்கள் வனக்காவலன் வீரப்பனாரின் மூத்த மகளான வித்யா ராணி வீரப்பன் அவர்கள் உரையாற்றுவார்.
எனது அன்பிற்குரிய புங்கம்பட்டி மக்களே, வணக்கம். நான் உங்களின் சந்தன வீரப்பனாரின் மூத்த மகளாகிய வித்யா வீரப்பன். இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உடைய நாடாளுமன்ற தேர்தல்ல கிருஷ்ணகிரியின் நாடாளுமன்றத்துக்கு நிக்கிறேன். நாம் தமிழர் கட்சியில மைக்கு சின்னத்துல நிக்கிறேன் மக்களே. இப்ப இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாமே எல்லாருமே ஊழல். திராவிட கட்சிகள் இது வரைக்கும் எழுபது வருஷம் நம்மளை ஆண்டுட்டாங்க. ஆனா அடிப்படை தேவைகள் எதையுமே நமக்கு வந்து இது வரைக்கும் பூர்த்தி செஞ்சதே இல்லை. ஒரு ஒரு ஊருக்கு வர ரோடு சரியா இருக்குதுங்களா? நம்ம குழந்தைகள் படிக்கிற பள்ளியில படிச்சுட்டு ஒரு வேலைக்குன்னு நம்ம குழந்தைங்க போனா அவங்களுக்கு அங்க என்ன முன்னுரிமை கிடைக்குது? ஒரு உயிர் போகும் சூழ்நிலையில ஒரு ஆஸ்பத்திரி அப்படின்னு போகும்போது நம்மளால ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போக முடியுதா? அதை விட தனியார் ஆஸ்பத்திரிக்கு போய் நம்ம செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஒரு கவர்மெண்ட் அப்படின்றது வந்து இலவசத்தை கொடுக்கறதும் ஆயிரம் ஐநூறுன்ற பணத்தை வந்து ஒரு நாள் முன்னாடி கொடுத்து ஓட்டு வாங்குறது ஒரு நேர்மையான உண்மையான மக்களுக்கான கவர்மெண்டே கண்டிப்பா கிடையாதுங்க மக்களே. ஒரு கவர்மெண்ட்ன்றது என்னன்னா மக்களுடைய அடிப்படை தேவைகள். எத்தனை ஏக்கரா இடம் இருந்தாலுமே இன்னைக்கு நம்ம மக்கள், நம் மண்ணின் மக்கள் ஒரு ஏழையாகவே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு சரியா நிம்மதியா ஒரு விவசாயத்தை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை எதனால வருது? இங்க உள்ள ஆஹ் தென்பெண்ணை ஆறு, ஒகேனக்கல், இந்த நீரை வந்துட்டு கண்டிப்பா இங்க இருக்கிற நீர் நீர்நிலைகள், குளங்கள், ஆறுகள், ஏரிகள், இது எல்லாத்தையும் இணைச்சு உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நீராகாரத்தை ஏற்படுத்திருக்க முடியும். அவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருக்குது. ஆனா இதையெல்லாம் பார்க்காம மணலை திருடுறது திருடுறதும் மழையை திருடுறதும் அவங்க அவங்க நலத்திட்டத்தை சொல்லி மக்களின் பணத்தை திருடுறதும் இதுக்காக மட்டும்தான் அரசியல்வாதிகள் நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச இது வரைக்கும் இருந்த அரசியல்வாதிகள் இருந்திருக்கிறாங்க. நம்ம இரண்டு திராவிட கட்சிகள், congress, bjp யாரு வேணாலும் எடுத்துக்கலாங்க. இதுல யார் வந்துட்டு லஞ்சம் வாங்காதவங்க, யார் வந்துட்டு ஊழல் செய்யாதவங்கன்றது உங்களுக்கே தெரியும் மக்களே. இது வரைக்கும் அவர்கள் அரசியல் செய்ததே ஒரு சான்றாக இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா நம்மள உயிரும் உடலும் ஆன ஒரு மக்களா கண்டிப்பா அரசியல்வாதிகளும் அரசாங்கமும் பார்க்கவில்லை. நம்மளை எப்படி பாக்குறாங்க? ஓட்டாதான் பாக்குறாங்க. அப்ப அந்த ஓட்டு எவ்வளவு முக்கியம்? அந்த ஓட்டு நீங்க கரெக்டா யோசிச்சு சரியான நபரை, ஒரு அரசாங்கம் அப்படின்றது, அரசாங்கத்தின் தலைமை அப்படின்றது கடவுள் மாறி, அந்த கடவுள் கடவுளின் கீழ் தான் நம்ம எல்லாம் இயங்கிட்டு இருக்கோம். இதை நான் வந்து ஒரு உதாரணமா சொல்ல முடியும். ஏன்னா எங்களுடைய கிராமத்துல எவ்வளவோ அநியாயங்கள் என் தந்தையின் ஆஹ் ஒரு சூ என் தந்தை இருந்த ஒரு சூழல்ல நடந்தது. எத்தனையோ பெண்கள் வாழ்க்கை இழந்தார்கள், குழந்தைகள் வாழ்க்கை இழந்தார்கள், பெரியவர்கள் சிறியவர்கள் எல்லாம் வாழ்க்கை இழந்தார்கள். ஆனா இது வரைக்கும் அவர்களுக்கான நியதியை எந்த தலைவரும், நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச எந்த தலைவரும் மக்களுக்கான எந்த நியதியையும் கொடுத்தது இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு அரசியல் என்பதை அவர்கள் நான் வளரணும், என் குடும்பம் வளரணும், என்னை சார்ந்தவங்க வளரணும் தான் வராங்களே ஒழிய, அரசியல் என்பது மக்களின் சேவை, மக்களுக்கு சமுதாயத்துக்கான உயர்வு. இன்னைக்கு இருக்கிற நிலைமையை விட இந்த சமுதாயம் அடுத்த நிலைக்கு தான் போகணும். இயற் இதுதான் இயற்கையான வளர்ச்சி. நம் இயற்கையான வளங்களை காக்கணும், நம் மண்ணை காக்கணும், நம்ம மக்களை காக்கணும். நம் மக்களின் உடைமைகள் எது எது, நீர்நிலைகள், மரம், மழை, இதை எல்லாத்தையும் காக்கணும். இது எல்லாம் விட்டுட்டு எல்லாத்தையும் மத்த இடத்துக்கு வித்துட்டு ஆஹ் எல்லாத்தையும் அவங்க வந்துட்டு ஊழல் செய்யறதுக்கு வந்து பயன்படுத்திட்டு இருக்கிற ஒரு தலைமைகளை தான் இது வரைக்கும் நம்ம ஒரு கடவுள் இருக்க வேண்டிய இடத்துல அயோக்கியர்களை வச்சதுனாலதான் இன்னைக்கு நமக்கு இந்த நிலைமை. நம்மளோட குழந்தைகள், நம்மளுடைய தலைமுறையினர், நம்ம அம்மா அப்பா, நம்மளோட தாத்தா பாட்டி நம்மளுக்கு இவ்வளவு ஒரு இயற்கையான சூழலை விட்டு வச்சுட்டு போன மாதிரி உண்மையிலேயே நம்மளால விட்டு வச்சுட்டு போக முடியுமா? இன்னைக்கு ஒரு பாட்டில் தண்ணி காசு கொடுத்து வாங்குறோம். எவ்வளவு பணம் கொடுத்தாலும் நல்ல சாப்பாடு நல்ல நீர் கிடைக்கிறது கிடையாது. ஒரு கவர்மெண்ட்ன்றது கண்டிப்பா அடிப்படை தேவைகள், அதாவது ஒரு தனியார் ஸ்கூலுக்கு ஈக்குவலான ஒரு தனி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் கொடுக்கணும், ஒரு தனியார் ஹாஸ்பிட்டல் ஈக்குவலான குவாலிட்டியில ஒரு ஹாஸ்பிட்டல் கொடுக்கணும். இதையெல்லாம் செய்யாமல் இவங்க இலவசத்தையும் ஆயிரம் ஐநூறு ரூபாய் பணத்துக்கும் நம்மளை வந்து அடிமாட்டு விலைக்கு வாங்கி நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் செய்யாம இந்த பணத்தெல்லாம் வந்துட்டு அவங்க எடுத்துக்கிறதுனால தயவு செய்து சிந்தியுங்கள் மக்களே. என் தந்தை குறிப்பிட்டிருந்தார், நான் என் மக்களுக்காக வருவேன், ஒரு நாள் வந்து இந்த மக்களுக்கான சுதந்திரமான வாழ்க்கையை நான் ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் சாகுவேன்னு சொல்லியிருந்தார். இந்த மக்களுக்காக சுதந்திரமான வாழ்க்கைனா என்ன? ஏழ்மையிலிருந்து சுதந்திரம், நோயிலிருந்து சுதந்திரம், மனநோயிலிருந்து சுதந்திரம். இதெல்லாம் எப்படி ஏற்படும்? மக்களுடைய அடிப்படை தேவைகள் பூர்த்தி ஆகப்பட்டால், கவர்மெண்ட் வந்து மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செஞ்சிடுச்சு அப்படின்னா எல்லாரும் எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா சமுதாயத்துல வாழ்ந்து அடுத்த நிலைமைக்கு வளர்ந்து அவர்கள் குழந்தையும் இந்த நாடும் இந்த ஊரும் நாமும் வளர முடியும். இதை கண்டிப்பாக என் தந்தையின் பெயரால் அவரின் நோக்கத்தை உயிரை கொடுத்தாவது ஒரு போராளியின் மகள். என் தந்தை ஆயுதம் ஏந்திய போராளியாக இருந்தார். நான் கண்டிப்பா மக்களுக்காக, என் தந்தையின் நோக்கத்திற்காக கருத்தியல் ஏந்திய போராளியாக இருந்து நான் இந்த இந்த எலெக்ஷன்ல எவ்வளவு ஓட்டு எடுக்கிறேனோ இல்லையோ, மக்களுக்காக திரும்ப திரும்ப அவர்களின் குரல் எங்கெல்லாம் நசுக்கப்படுகிறதோ, அவர்களின் தேவை எங்க எங்கெல்லாம் புறக்கணிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் குரல் கொடுத்து என் மக்களுக்காக நின்று என் மக்களுக்காக வாழ வேண்டும், என் மக்களுக்காகவே சாக வேண்டும் என்கின்ற ஒரே முடிவில் நான் அரசியலுக்குள் வந்து இன்னைக்கு இந்த நாளுக்காக இத்தனை வருஷம் பட்ட கஷ்டம், இத்தனை வருஷம் எங்க குடும்பத்துல இருந்து நாங்க ஃபேஸ் பண்ணது எல்லாத்தையும் பொறுத்துட்டு இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் நாங்க பொறுத்துட்டு இருந்து இந்த ஒரு நாளுக்காக தான். இனிமேல் என் பணி, என் வாழ்க்கை, என்னுடைய நேரம் எல்லாமே மக்களின் சமுதாயத்தின் வளர்ச்சிக்காக மட்டும்தான் இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த புங்கம்பட்டி பகுதி வாழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழ் கட்சியின் சார்பில் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற